Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு வந்து வெறும் உருளைக்கிழங்குலேயே ஒரு டிஷ்ஷு தான். உண்மையிலேயே வந்து இந்த டிஷ் வந்து வேறு லெவலில் இருக்குது, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது, நல்ல ஜூஸி தன்மையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும். நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள், அதே மெத்தடில் வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது வேக வச்ச உருளைக்கிழங்கு தான், நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது நல்லா மெசிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி மெசஞ்சு வச்சுக்கணும். மேஷர் இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு நல்லா மெசஞ்சிக்கணும். கட்டியே இல்லாமல் நல்லா மெசஞ்சிக்கோங்க. ஒரு கப்பு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக போட்டு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் மைதா மாவு போடுறேன். மேலே வந்து அந்த ஸ்டஃபிங் மாதிரி கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ எல்லா மாவும் வந்து நம்ம உரு உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். எல்லா மாவும் வந்து நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். எல்லா மாவும் வந்து நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த சைஸில் இருந்தால் போதும். இந்த சைஸில் இருந்தால் போதும். இதை வந்து லைட்டாக கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் சென்டராக லைட் ப்ரெஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவும் நம்ம பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன பாத்திரமாக வச்சுக்கோங்க, இல்லை கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வச்சுருந்தாலும் பரவாயில்ல. நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். நல்லா வந்து தண்ணி கொஞ்சம் கொதிக்கிற லைட் பபுள்ஸ் வந்தால் போதும். கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு இருந்தால் நம்ம வந்து அந்த ரெடி பண்ணது நம்ம இதில் போட்டு பாயில் பண்ணணும். லைட்டாக பபுள்ஸ் வருது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணது இதில் போட்டுடலாம். நம்ம போடும்போதே வந்து கொஞ்சம் வந்து கீழே இருக்கும், நம்ம பாத்திரத்தோடு வந்து ஒட்டிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் அது பாயில் ஆன பிறகு நல்லா மேலுக்கு வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம போடும்போது நல்லா அந்த அந்த பால்ஸ் வந்து கீழே இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நல்லா பாயில் ஆன பிறகு நல்லா மேலே மிதந்துட்டு வருது. அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சுக்கணும். சில் தண்ணி தான், பச்சை தண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதை வந்து நல்லா கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி இந்த பச்சை தண்ணியில் போட்டுருங்க. அதே தண்ணியிலே நம்ம மீதி இருக்கிறத கூட போட்டுடலாம். இந்த தண்ணியே போதும். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு போடுறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் ஸ்ப்ரிங் ஆனியன் போடுறேன். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸு. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, வெறும் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூனு சாட் மசாலா, ஒரு கால் ஸ்பூனு வெள்ளை எள்ளு. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நான் காய்ச்சி வச்சுருக்கேன், அது நம்ம இதில் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் இருந்தால் நம்ம சூடு பண்ணி ஊற்றணும். மூணு இல்லை நாலு ஸ்பூன் கூட நம்ம ஹீட் பண்ணி ஊற்றணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன், தண்ணியே இல்லாமல் நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களை விரும்பி சாப்பிட்ற மாதிரி என்னோடய மெத்தடில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராகவே இருக்குது. உண்மையிலேயே டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.